Hello guys, Bigg Boss promo 4 வந்திருக்கு. Promo 4 பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பத்திக்கிட்டு போகுது. என்ன கேட்டா ஆட்டமே இப்பதான் 37வது நாள் கழிச்சு தான் ஆட்டம் இப்பவே ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஹிந்தி Bigg Boss எல்லாம் பாத்துருக்கீங்களா? செம்ம கத்து கத்துன்னு கத்துவாங்க பாத்தீங்களா, தொண்டை கிழிய அந்த அளவுக்கு கத்தி வச்சிருக்காங்க இந்த Promo 4ல. தலைவன் வேற யாரு, நம்ம ராணவ் தான். ராணவ் தான் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. கண்டென்ட் கண்டென்ட்டா குடிச்சு அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு. போங்கடா, என்னங்கடா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காட்டா பண்ணிட்டு இருக்காரு. சோ இதுல என்ன வந்திருக்கு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சத்யா, பவித்ரா, அப்புறம் விஷாலு அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லவ் பண்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா ராணவுக்கு பிடிக்கலையா இல்ல என்னன்னு தெரியல. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஸ்கூல்ல இனிமேல் யாராவது லவ் பண்ணி பாருங்க அவ்வளவுதான் அப்படின்றாங்க. மத்த கண்டஸ்டன் நினைக்கிறேன், டேய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை லவ் கிடையாதுடா, இது வந்து ஒரு கண்டென்ட், நாங்க சும்மா பண்ற ஒரு டிராமா மாதிரி, இது என்னடா நீ லவ் லவ்னு சொல்லி சுத்திட்டு இருக்க, இது உண்மை கிடையாதுடா, நீ எப்படி அப்படி தப்பா பேசலாம் அப்படின்றாங்க. தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரல் கேக்குது, தர்ஷிகா வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. டேய் கொடுத்திருக்க கண்டென்ட்டை உன்னோட கேரக்டரை ஒழுங்கா பண்றதுக்கு வக்கு இல்ல, நீ என்னடா பேசுற, தேவையில்லாம குட்டை கிளப்பிட்டு இருக்கன்ற மாதிரி அவங்க கத்திட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சத்யாவும் ராணவுக்கும் அடிச்சுக்கிற மாதிரி போறாங்க. முத்து போயிட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்க. ரஞ்சித் கத்துறாரு, எல்லாருமே கத்துறாங்க. நடுவுல வந்து அன்ஷிதா சொல்றாங்க, இந்த லவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்கன்னா இந்த கண்டென்ட் இது வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு, இது அப்படியே நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா உண்மையிலே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்க். ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாம் வந்து காமெடியா கிண்டல் பண்ணிட்டு இருக்கு, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம். இந்த சீசன் 3ல பண்ணாங்க பாத்தீங்களா, Bigg Boss சீசன் 3, அதுல மாதிரி இவங்க பண்ணலாம். பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இந்த லவ் ட்ராக்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது தேவையில்லாததுதான். இதுக்கு பாத்தீங்கன்னா ராணுவ பார்த்து டென்ஷன் ஆயிட்டாரா என்னன்னு தெரியல. இவரு கண்டென்ட்டுக்காக பண்றாரா இல்ல உண்மையில இவருக்கு பிடிக்கலையா தெரியல. ஏன்னா இவருக்கு பாத்தீங்கன்னா இவங்க ரியா வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சின்னு சொல்லிட்டார் போல இருக்கு. மத்தவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாரும் கூட இருந்தனால இவருக்கு வந்து எதுவும் பிடிக்கல. இவர் ஏன் வந்து எதை பேச போய் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கான்வர்சேஷன் கடைசியில லவ்ல வந்து நின்று இருக்கு. எடுத்தோட இந்த ஒரு பேசியிருக்க மாட்டாரு, வேற ஏதோ பேசியிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல யாராவது லவ் பண்ணி பாருங்க அவ்வளவுதான். ஒண்ணு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா தான் பயங்கர சத்தம், நீ எப்படா அது சொல்லலாம், நீ எப்படிடா சொல்லலாம், பக்கத்துல உட்காந்து லவ்வா அப்படின்னு சொல்றாங்க. ரியா கிட்ட சண்டை கத்திட்டு போறாங்க, பக்கத்துல உட்காந்து லவ்வா, பக்கத்துல உட்காந்து லவ்வா அப்படி சொல்லிட்டு சண்டைக்கு போறாங்க. ஒரே செம கத்து கத்து எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. அமைதியா இந்த ரஞ்சித்தே பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. மாஞ்சரி கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் முடியும் போது பாத்தீங்கன்னா மாஞ்சரி தான் கத்துறாங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாம் சைலண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ இதுதான் வந்து Promo 4. நான் Promo 3 வரும்போது சொன்னவங்க எல்லாருக்கும் Promo 4 கண்டிப்பா வரும். இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா Promo 3 பார்க்கும்போது சொல்லிட்டேன், கண்டிப்பா Promo 4 ரெடியா இருக்கு, அது கண்டிப்பா வரும், அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொன்னேன். அதே மாதிரி Promo 4 விட்டுட்டாங்க. Promo 4ல வந்து தெறிக்க விடுது, தெறிக்க விடுது. ஆனா அதுல ஏதோ ஒரு சம்பவம் மட்டும் இருக்கு. ராணவ் தான் பட்டையை கிளப்புறான். அவனுக்கு என்ன பண்றது தெரியல, சரிங்களா. அவனை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வெறுப்பேத்திட்டு புள்ளி பண்ணிட்டு அவனை நாமினேட் பண்ணிட்டு கடுப்பேத்திட்டு இருந்தாங்க. இவனுக்கு ஒண்ணும் தெரியல, இவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல சொன்னாங்க. அப்படியா தம்பி சொல்லிட்டு ஏ எவனுமே லவ் பண்ணக்கூடாதுடா போடாலே, அவனை எல்லாம் லவ் பண்ணி பாருங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு இவன் எல்லாரும் போட்டு கலாட்டா பண்ணியிருக்கான். கேர்ள்ஸ் டீமுக்கு முக்கியமா அவனை பிடிக்கல, சௌந்தர்யாவுக்கும் பிடிக்கல, இப்ப தர்ஷிகா எல்லாருமே சேர்ந்துட்டு ஏய் என்னடா அவன் இவன் சொல்லிட்டு இருக்காங்க. இவனுக்கு சப்போர்ட் பண்ற பாத்தீங்கன்னா வெளியில நம்மள மாதிரி நாட்கள் பாத்தீங்கன்னா ராணுவுக்கு சப்போர்ட் எகிரிட்டு போகுது. இப்ப அனிமே கேட்டா அவன் டாப் 3ல வந்துட்டு இருப்பான். முத்து முத்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், முத்துவே ஆளா காணும் சரிங்களா? முத்துவு ரஞ்சிதா ஆளா காணும். ஜாக்லின்லாம் வந்து இப்ப இல்ல, சீன்ல இல்ல. இதுல பாத்தீங்கன்னா முத்து அமைதியா இருக்காரு, ஜாக்லின்லாம் அமைதியா இருக்காங்க. ராணவ் தான் நேத்துல இருந்து பைய போல வந்து பட்டையை கிளப்பி போயிட்டு இருக்காரு ராணவ். இந்த வீக்கெண்ட் இருக்கு அவருக்கு, செம்மையா இருக்கு. விஜய் சேதுபதி சார் என்னெல்லாம் கேள்வி கேட்பாருன்னு தெரியல ராணவ. இவர் என்ன பதில் சொல்ல போறாரு, இவனுக்கு பேசவே வராது. வர்ஷினி மாதிரி இவனுக்கும் வந்து பேச வராது. இவன் என்னத்த பதில் சொல்ல போறான்னு தெரியல. அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் தெரியல, பேக்க பேக்கன்னு முடிக்க போறான். ஒன்னே ஒன்று சொன்னா எஸ்கேப் ஆயிடலாம். விஜய் சேதுபதி ஆமா சார், தப்பு சார், நாங்க ஒத்துக்கிறோம் சார், ஓகே உக்காரு அப்படின்னு பண்ணிடலாம். மற்றபடிலாம் அவன் கூட கூட பேசினாலும் வேலைக்கே ஆகாது. ராணவ் அது உனக்கு செட்டும் ஆகாது. ஆனா ராணவ் நீ கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கப்பா, கண்டென்ட் சூப்பரா கொடுத்துட்டு இருக்க. பிக் பாஸோட டிஆர்பி ரேட்டிங் எகுறுது, உனக்கு ஓட்டிங்கும் எகுறுது சரிங்களா? இதுக்கப்புறமா Bigg Boss பார்க்காதவங்களாம் வந்து பார்க்க வைக்கிற நீ 6 கண்டஸ்டன்ட் வேஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஆஹா யார் சொன்ன வேஸ்ட், நான் இருக்கிறேன்னு நீ ப்ரூவ் பண்ணி காட்டுற. ஆனா கண்டென்ட் நான் யாருக்கு எதிர்பார்த்தேன்னா ரியா கொடுப்பாங்க இல்ல மாஞ்சரி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். சிவகுமாரும் கொடுத்தாலும் கொடுக்கலாம்னு பார்த்தேன். ஆனா ராணவ் நீ கொடுத்த பாரு கண்டென்ட், அதான் வெயிட். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிதடில் கிட்ட போயிட்டு இருக்க செம கத்து, கத்தாதவங்க எல்லாம் கத்தி வச்சிருக்காங்க. எல்லா குரலும் எனக்கு கேட்டுடுச்சுப்பா, எல்லாருமே கத்திருக்காங்க, கத்தாதவங்களே யாருமே கிடையாது போல இருக்கு. ஸோ இதை வந்து கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். ஃபுல்லா பார்க்கும்போதே தெரியும் இதுல என்ன ஆக்சுவலி நடந்திருக்குன்னு. இது உண்மையா இல்ல இவங்க கண்டென்ட்கா பண்றாங்களா இல்ல பிராங்கா இல்ல வேற என்ன பண்ணி வச்சிருக்கான்றத, சண்டே ஏன் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றத ஃபுல்லா பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். Promo 5 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை boys and girls. So wait பண்ணி பார்ப்போம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதை பாருங்க, நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். சவுண்டு கேட்டுக்கோங்க, எந்த அளவுக்கு கத்து கத்துன்னு கத்துறாங்க பார்த்துக்கோங்க. சவுண்டு கேட்டுக்கோங்க. ஓகே. யாருமே லவ் பண்ணுங்க. பாருங்க தலைவனை பாருங்க, இது பாருங்க. யாரும் லவ் பண்ணக்கூடாது. இப்ப பாருங்க யாரு, இப்ப பாருங்க சௌந்தர்யா வந்து பாருங்களேன், அன்ஷிதா வந்து பாருங்க, லவ்வா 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 மாஞ்சர் கரிசல கத்துவாங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து சீனு. என்னன்னு வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஃபுல் எபிசோட் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then bye from my friend Raja Harivenkat.